இன்னொன்று நம்மள்ட்ட எல்லாரும் கிண்டல் பண்ணுற ஒரு பழக்கத்தை, வீட்டு வாசலில் எலுமிச்சம்பழமும் மிளகாயும் சேர்த்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க சார். இதை வந்து விவேக் வந்து ஒரு படத்தில் கிண்டல் அடித்தார். ஏன்னா லாரியில் 2000 ஸ்பேர் பார்ட்ஸில் ஓடாத லாரியாடா இந்த எலுமிச்சம்பழத்தில் ஓட போகுது தெரியல அவருக்கு. வந்து விவேக்கு தெரியாத விஷயம் இன்றைக்கி நம்மளால் அவர்கிட்ட சொல்ல முடியாது. எலுமிச்சம்பழம் முதல்ல அதில் வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்குது. ரெண்டு தன்மை எலுமிச்சம்பழத்துக்கு நிறைய பலன் இருக்குது. ஏன் முதல்ல அதை வீட்டு வாசலில் அது மிளகாயோட சேர்த்து தொங்க விடுறேன்னா, எலுமிச்சம்பழம் ப்ளஸ் மிளகாய் சில கறியும் சேர்த்து கட்டுவாங்க. புராண நோக்கத்தோடு பார்த்தோம்னா அதில் புளிப்புச்சுவை வந்து மூதேவிக்கு நிறைய பிடிக்கும். சீதேவி மூதேவிங்கிறதுல மூதேவிக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால் வீட்டு வாசலில் கட்டி தொங்க விட்டால் மூதேவி சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரு பழக்கத்தை சொல்லி வச்சுட்டோம், அன்னைக்கு மூதேவி சாப்பிட்டு வாசலோட போயிடுவாங்க, உள்ளார வரமாட்டா, அதனால தான் எலுமிச்சம்பழம் கட்டுறோம்னு நம்ம வீட்டில் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி ஆவியாகிறது. எலுமிச்சம்பழத்தில் வந்து விட்டமின் சி ஆவியாகி அது வீடு ஃபுல்லாக பரவுது. எலுமிச்சம்பழம் அங்கே இருந்தாவே வாசம் வருதா இல்லைங்களா? சும்மா எலுமிச்சம்பழம் தொட்டுட்டு பாருங்கள், கையில் ஸ்மெல் நிறைய வரும். எலுமிச்சம்பழம் அங்கே இருந்தால் கூட அதோடைய பவர் வந்து எங்கே பார்த்தாலும் பரவி இருக்கிறதுக்கு உதாரணம். எலுமிச்சம்பழம் இலையை கிள்ளி பாருங்கள், கிள்ளிட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் ரொம்ப நேரத்துக்கு அந்த வாசம் இருக்கும். வாமிட் வந்துச்சுன்னா எலுமிச்சம்பழத்தை வந்து முகந்து பார்க்க சொல்கிறாங்க. விட்டமின் சி வந்து ஆவியாகிறதுனால வீடு ஃபுல்லாக பரவி இருக்குது. இன்றைக்கி எல்லாம் மாத்திரை கொடுக்குறாங்க சக்திக்கு, விட்டமின் சி மாத்திரை சாப்பிடுங்க. விட்டமின் சி மாத்திரை சாப்பிட்டா என்ன ஆகும்? உடம்புல சக்தி இருக்கும். உடம்புல சக்தி இருக்க நோய் வராது. நோய் வரலாம் டாக்டர்கிட்ட போக வேணாம். டாக்டர்கிட்ட போகலன்னா நிறைய பணம் சேரும். பணம் சேர்ந்தால் லட்சுமி வந்துட்டான்னு அர்த்தம். வீட்டு வாசல் எலுமிச்சம்பழத்தை கட்டி வச்சா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி வருவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் இதான். அது எல்லாத்தையும் இடையில இருக்கிற கதை எல்லாத்தையும் மறந்துட்டோம். இடையில இருக்கிற விளக்கம் எல்லாத்தையும் மறந்துட்டு எலுமிச்சம்பழத்தை கட்டி வச்சா லட்சுமி வருவாங்க. விவேக் கேட்க தான் செய்வார். எலுமிச்சம்பழத்தை கட்டி வச்சா உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் லட்சுமிக்கு எப்படி தெரியும்னு அவர் கேட்க தான் செய்வார். நம்ம அது லட்சுமிங்கிற ஒரு அடையாளம் உருவாக்கி வச்சோம். சிட்ரிக் ஆசிட் பரவுறது மூலம், சி பரவுறது மூலமாக ஆவியாகிறது, உடம்புக்கு சக்தி கிடைக்கிறது. அது மூலமாக நோய் வராது. நோய் வராததுனால பணம் சேர்கிறது. பணம் சேர்வதனால லட்சுமி பெறுகிறார். அப்புறம் இன்னொன்று சொல்லி வச்சாங்க, அதை மாதிரி கலட்டி போட்டதை மிதிச்சிடக்கூடாது. ஏதாவது கழிப்பு கழிச்சு போட்டிருக்கிறாங்க, அதை மிதிச்சா காலில் சரங்கு வரும். உண்மைதான், காலில் சரங்கு தான் வரும். ஏன்னா உள்ளார எலுமிச்சம்பழம் போட்டிருக்காங்க, எலுமிச்சம்பழத்தை மிளகா கட்டி விட்டுருக்காங்க, அது எல்லாத்தையும் ஈர்த்துருக்குது. நூலில் கட்டி தொங்க விட்டுருவாங்க. நூல் உள்ளார கட்டியிருக்கிறதுனால தான் அந்த ஆசிட் பரவுது. நூலில் கட்டியிருக்கிறதுனால அந்த எலுமிச்சம்பழம் வெளியில் இருக்க எல்லா அழுக்கையும் உள்ளார வாங்கி வச்சுக்குது, மிளகாயும் சேர்த்து உள்ளார வாங்கி வச்சுக்குது. அப்போ அதை மிதிச்சோம்னா அதில் இருக்கிற நோய் பரவதா என்ன செய்யும்? காலில் மிதிச்சா காலில் கொப்பளம் வந்துடும்னு சொல்லுவாங்க. அப்போ அதை கழட்டி போட்டது மிதிக்கக்கூடாதுல்ல, அதுவும் சயின்ஸ் தானே. அதை மந்திரிச்சு போட்டதுனால மிதிக்கக்கூடாது, வீட்டுக்கு பேய் வந்துருன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம பயந்தோம். அறிவியலை சொல்லாததுனால நம்ம பயந்துருக்கிறோம். அப்போ எலுமிச்சம்பழம் வீட்டு வாசலை எல்லாரும் இனிமே கட்ட ஆரம்பிக்கணும்.